Siragadikka Aasai சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம விஜயா மயக்கம் போட்டு கலக்குறாங்க இல்லையா, நம்ம பார்வதி ஆண்டி தான் வந்து பாத்தீங்கன்னா தண்ணியை தெளிச்சு விஜயாவை எழுப்புறாங்க. விஜயா ஏந்திரிச்ச உடனே அவங்க எங்க அவங்க எங்க அப்படின்னு கேட்க, ஆமா அவங்கள அனுப்பி வச்சுட்டேன், கொஞ்ச நாளைக்கு நம்ம டான்ஸ் கிளாஸை லீவு விட்டுறலாம் அப்படிங்கிற மாதிரி பார்வதி அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி வந்து வாய்க்கிறது எல்லாமே எனக்கு இடைஞ்சல் பண்றதாவே இருக்கே, இதனால நமக்கு என்னெல்லாம் பிரச்சனை வரப்போகுதுன்னே தெரியலையே அப்படிங்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா விஜயா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. பார்வதி நீ வேற என்னைய பயமுறுத்தாத விஜயா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் கொஞ்ச நாள் வந்து டான்ஸ் கிளாஸை லீவ் விட்டுறலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்களாட்டுக்கு. இந்த பக்கம் கிறிஸ் அழைச்சிக்கிட்டு நம்ம முத்துவும் மீனாவும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரோகிணியோட அம்மாவை பார்க்கறதுக்காக அங்கே போகிறாங்க. அங்கே ரோகிணியோட அம்மாவை பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுது ரோகிணியும் அங்கே வராங்க. நல்ல வேளை ரோகிணி உள்ளார முத்து மீனா இருக்கிறத பார்த்துட்டு போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க பேசிக்கிறதையும் ஒட்டு கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ரோகிணியோட அம்மா கிறிஸை இங்கேயே விட்டுட்டு போங்க, நாங்கள் ஏதாச்சும் சொந்தக்காரங்க வீட்டில் விட்டுறேன் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. இல்லை இல்லை உங்களுக்கு குணமாகிற வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயே இருக்க நாங்களே வச்சுருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உங்கள் பொண்ணுக்கிட்ட சொல்லலையா அப்படின்னு கேட்கும் போது, அவளே இது நாள் வரைக்கும் இங்கே தான் இருந்தா, இப்போதான் ஒரு நல்ல வேலை கிடைச்சதுன்னு துபாய்க்கு போயிருக்கா, இப்போ இது மாதிரி ஆயிடுச்சுன்னு சொன்னால் உடனே அவள் கிளம்பி வந்துடுவா வேலையை விட்டுட்டு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க நம்ம ரோகிணியோட அம்மா. ஸோ அதுக்கப்புறம் அவங்களோட ஹாஸ்பிட்டல் பில்லையும் நம்ம முத்துவே கட்டுறாப்புல. அதுக்கப்புறம் கிறிஸை அழைச்சிக்கிட்டே போயிடுறாங்க, நீங்கள் வர்ற வரைக்கும் என் கூடயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ரோகிணி வந்ததுக்கப்புறம் மறுபடியும் அவங்க அம்மாவை திட்டுறாங்க, நீ எதுக்கு கிறிஸை அவங்களோட மறுபடியும் அனுப்பி வச்ச அப்படின்னு சொல்லி திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரோகிணி என்ன செய்யறதுன்னே ஒரு முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ நைட் டைமில் நம்ம ரோகிணி தன்னோட ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஸோ வித்யாவுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி கிறிஸை கொஞ்ச நாள் வச்சுக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் வித்யா இருந்துக்கிட்டு நான் கல்யாண விஷயமா எங்களோட சொந்தக்காரங்க ஊருக்கு, என்னோட ஊருக்கு சொந்த ஊருக்கு போய்கிட்டு இருக்கேன், வர்றதுக்கு ஒரு வாரம் ஆகும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க காரில் போய்கிட்டும் இருக்கிறாங்க. தெரிஞ்சவங்க வீட்டில் யாரை வீட்லையாச்சும் இருக்க வைக்க முடியுமா அப்படின்னு கேட்டால், எனக்கு யாருமே இங்கே சென்னையில் தெரிஞ்சவங்க இருக்காங்க அப்படின்னு வித்யா சொல்ல, நீ ஏன் இன்னும் இப்படியே இருக்க, பேசாமல் உண்மையை சொல்லிடு, ஸோ ஏற்கனவே பாதி உண்மை தெரிஞ்சிருச்சு, இன்னும் பாதி உண்மை தானே, சொல்லிட்டா உனக்கு வேற இதே இல்லைல்ல அப்படின்னு அட்வைஸ் பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் ரோகிணி கேட்குமா என்ன? அதுக்கப்புறம் எதுவுமே முடியாமல் மறுபடியும் வந்து தூங்குறதுக்காக வராங்க ரோகிணி. அப்போ கிறிஸு தூங்கிக்கிட்டு இருந்த கிறிஸு ஏந்திரிச்சு வந்து நான் உன் கூடயே இருக்கிறேம்மா உன் கூடயே இருக்கிறேம்மா அப்படின்னு ரோகிணியை கட்டி பிடிச்சிக்கிட்டு அடம் பண்ணுறாப்புல. இதனால ரோகிணிக்கு கோபம் வந்து கிறிஸை அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த நேரம் பார்த்து அங்கே மீனா வந்து அதை பார்த்துட்றாங்க. நீங்கள் எப்படி கிறிஸ் அடிக்கலாம் அப்படின்னு மீனா சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும்போது முத்துவும் ஏந்திரிச்சு வந்துடுறாப்புல. அதுக்கப்புறம் நான் அடிக்கவே இல்லை அப்படின்னு இதை நம்ம ரோகினி சொல்றாங்க, நீங்க என்ன கிறிஸ்துக்கிட்டே கேட்டு பாருங்க அப்படின்னா கிறிஸ்தும் வந்து பாத்தீங்கன்னா ஆமா அவங்க அடிக்கவே இல்லை அப்படின்னு தான் நம்ம கிறிஸ்துவும் சொல்றாப்புல. அதுக்கப்புறம் போய் படுத்துக்கிட்டு நீ ஏன் வந்து பாத்தீங்கன்னா ரோகினி கிட்ட எல்லாம் போற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஏன் உனக்கு இங்க இருக்க பிடிக்கலையா அப்படின்னு கேட்க, இல்ல இல்ல பாட்டி குணமாகற வரைக்கும் நான் இங்கேயே இருக்கிறேன்னு தான் அவங்க கிட்ட சொன்னேன் அப்படின்னு நம்ம கிறிஸ்து சொல்றாங்க. ஸோ இதோட இன்னிய எபிசோடு முடிஞ்சிச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.